அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய மக்களின் அடையாள ஆவணமாக ஆதார் கார்டு வங்கி பரிவர்த்தனைகள் முதல் பல்வேறு சேவைகளுக்கு அவசியமான ஆவணமாக இருந்து வருகிறது. ஆதார் அட்டையில் ஒவ்வொருவருக்குமான தனி எண் தரப்பட்டுள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட நபரின் பெயர், புகைப்படம், பிறந்த தேதி மற்றும் ஆண்டு, முகவரி உள்ளிட்டவையும் இடம்பெற்றிருக்கும். இதுவரை ஆதார் கார்டில் பெயர் மாற்றத்திற்கான ஆதாரமாக ஆதார ஆவணமாக பேன் கார்டு ஏற்கப்பட்டு வந்தது. ஆனால் நேற்று முன்தினம் உதய் புதிதாக வெளியிட்டுள்ள ஆவணப்பட்டியலில் பேன் கார்டு நீக்கப்பட்டுள்ளது. அதாவது இனி ஆதார் பெயர் மாற்றத்திற்காக பேன் கார்டை சமர்ப்பிக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், அரசு ஊழியர் அடையாள அட்டை, ஓய்வூதிய அட்டை, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சான்றிதழ், கல்வி வாரிய சான்றிதழ்கள், திருமணச் சான்றிதழ், விவாகரத்து உத்தரவு, கெஜெட் அறிவிப்பு, பெயர் மாற்றத்திற்காக சிறப்பாக வழங்கப்படக்கூடிய அந்த உத்தரவு ஆகியவற்றையும் நீங்கள் ஆவணமாக வழங்கலாம் எனவும், டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள் ஆதாருடன் பேன் கார்டு இணைக்காவிட்டால் பேன் அட்டை செயலிழக்கும் என்றும் வருமான வரித்துறையும் எச்சரித்துள்ளது. அதனால் பெயர் வேறுபாடு இருந்தால் முதலில் ஆதாரில் பெயரை சரி செய்ய வேண்டும் எனவும், இதற்கு பேனை பயன்படுத்த முடியாது என்பதால் பயனர்கள் மாற்று ஆவணங்களை மேல் குறிப்பிட்ட இந்த ஆவணங்களில் ஏதாவது ஒன்றினை தயார் செய்து கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளது.